இல்ல, இதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. உட்கட்சி விவகாரத்துல நீங்க பேசணும். இல்ல,
அமைச்சர் மைத்ரேயனை வந்து நீக்கம் பண்ணிருக்கு. இதே போல அன்வர் ராஜாவையும்
இதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. உட்கட்சி விவகாரத்துல நீங்க பேசணும். இல்ல, உட்கட்சி விவகாரத்துல நீங்க கேட்காதீங்க, வேற ஏதாவது கேளுங்க. உட்கட்சி விவகாரத்தெல்லாம் பகிரங்கமா பேச முடியாது.
இல்ல, அவங்க தொடர்ந்து
அதான் உட்கட்சி விவகாரம். இது உட்கட்சி விவகாரத்தை பற்றி எங்களுக்கு என்னென்ன எங்களுக்கு தான் தெரியும். அதை வந்து வெளிப்படுத்த முடியாது.
அவரு ஊர்க்குருவி வந்து பருந்தாகாதுன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்திருக்காரு.
அதாவது நீங்க வந்து ஓட்டு கொடுத்து வாங்குறீங்க. நான் தான் தெளிவா சொல்லிட்டேன், ஒவ்வொரு கட்சியும் கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் தான் நடவடிக்கை எடுப்போம். அதை வந்து வெளியில பேசுவது சரியா இருக்கு.
ஐயா, திருப்பத்தூர்ல ஒரு 350 ஏக்கர் ஒரு பெரிய ஏரி இருக்கு.
தாயுமானவர் திட்டத்தை வந்து தமிழக முதல்வர் வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு.
திருப்பத்தூர்ல ஒரு 350 ஏக்கர் ஒரு பெரிய ஏரி இருக்கு. அந்த ஏரியில தண்ணி நிறைய வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம விவசாயிகள் பயனடைவாங்க. இதுக்கு தங்கள் ஆட்சி ஏதாவது ஒரு திட்டம் வகுத்துள்ள?
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கொண்ட பொழுது பல ஆண்டுகளாக ஏரிகள் குளங்கள்லாம் தூர்வாரப்படாது. தூர்வாரப்பட்டு கரையெல்லாம் பலப்படுத்தப்பட்டு மதங்களை சரியா வச்சு அந்த மழை காலத்தில் பெய்கின்ற நீரை சேமித்து அந்த பகுதியிலோட விவசாயத்துக்கு தேவையான நீரை நாங்கள் வழங்கணும். நிலத்தடி நீர் உயர்வு நடவடிக்கை எடுத்தோம். நீங்க செய்த கோரிக்கை மனு மூலமா கொடுங்க, நாங்கள் அதை நிறைவேற்றக்கூடிய நடவடிக்கை.
ஐயா, குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் காரணம் காட்டி 207 பள்ளிகளை மூடி இருக்கான்னு சொல்லி பள்ளிக்கல்வி இயக்குனர் சொல்றார். பள்ளிகளை மூடுறது வந்து திமுக ஆட்சியுடைய சாதனையா? இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சாதனை. 207 அரசு பள்ளியில மூடிதான் திமுக சாதனை. ஆகவே அது மூடுவதற்கு முன்பாக அதை தொடர்ந்து நடத்துவதற்குண்டான நடவடிக்கை இந்த அரசு எடுத்திருந்தா பாராட்டிருக்கலாம். ஆகவே ஏற்கனவே இயங்கி வந்த அந்த அரசு பள்ளியை மூடுவது சரியல்ல. இன்றைக்கு தமிழகத்திலே கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய அரசு பள்ளிகளை ஏற்படுத்தினோம். அப்பதான் ஒரு அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான், அதுவும் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளிகள் அதிகமாக திறக்கப்பட்டது. இந்த ஆட்சியில சரியான கவனம் செலுத்தாத காரணத்தால இன்றைக்கு சுமார் 207 பள்ளிகள் இன்றைக்கு அரசு பள்ளி மூடப்பட்டது. வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஆகவே இந்த அரசு அதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஐயா, 1.5 வருஷத்துல திருப்பத்தூர் மாவட்டத்துல 24 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க திமுக ஆட்சியில.
மாற்றுத்திறனாளி.
1.5 ஆண்டுகள்ல திருப்பத்தூர் மாவட்டத்துல 24 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவர்கள் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது என்று நான் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் பேசி வர்றேன். இன்றைக்கு உங்க பத்திரிகையிலே ஊடகத்திலையும் தங்க என்ன நிலவரம், வெள்ளி என்ன நிலவரம் தான் வந்தது. இப்ப கொலை நிலவரத்தை இன்னைக்கு பட்டியலிட்டு சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது. இதற்கு காரணம் காவல்துறையை சுதந்திரமா செயல்பட இந்த அரசு அனுமதிப்பில்லை. அதனாலதான் நீ குற்றச்செயலில் ஈடுபடுகிறவர்கள் அந்த காவல்துறையை கண்ட கொஞ்சம் கூட அச்சமில்லாத காரணத்தினால இன்றைக்கு ரவுடிகளுடைய ராஜ்யம் இன்றைக்கு கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லை.